ஒருமுறை பிரகலாதனின் பேரனான மாமன்னன் பலி தேவலோகத்தை கைப்பற்றுவதற்காக பிருகுவம்ச முனிவர்களை இணைத்து விஸ்வஜித் யாகத்தை நிறைவேற்றினார். யாகத்தின் பயனாக சக்தி வாய்ந்த பல ஆயுதங்களை வரமாக பெற்றுக்கொண்ட பலிமகாராஜன் மிகுந்த பராக்கிரமத்துடன் தேவலோகத்தை கைப்பற்றச் சென்றான். இதனை அறிந்து பயங்கொண்ட இந்திரன் பகவான் விஷ்ணுவிடம் முறையிட்டார். இதனை கேட்ட பகவான் விஷ்ணு குள்ள பிராமணராக தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு பலி நடத்திய யாகசாலைக்குச் சென்றார். அருட்பெரும் ஜோதியாக ஒளிந்த பிராமணரைக் கண்ட பலி அவரை அன்போடு வரவேற்று அவருக்கு பாத பூஜை செய்வித்தான். பின்னர் பிராமணரிடம் தாங்கள் வந்த நோக்கத்தினை மிகவும் பணிவோடு கேட்டறிந்த பலி உடனே பிராமணர் மூன்று அடி நிலம் வாங்க வந்தேன் என கூற பலி மகாராஜன் தங்களுக்கு விருப்பமான இடத்தினை எடுத்துக் கொள்ளுங்கள் என தெரிவித்தார். இதனை கேட்ட பகவான் விஷ்ணுவாகிய பிராமணரின் உருவம் வானளவில் உயர்ந்தது. அவரது முதலாவது அடியை உலகத்திலும் இரண்டாவது அடியை வானிலும் வைத்தார். மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என பிராமணர் வினவ பலிமகாராஜன் தனது சிரசினில் வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். உடனே பகவான் விஷ்ணுவாகிய பிராமணர் தனது மூன்றாவது அடியினை பலிமகாராஜனின் சிரசின் மீது வைத்து பலிமகாராஜனை ஆட்கொண்டார்.